ஜெய் ஸ்ரீராம். வணக்கம் உறவுகளே. சத்குரு சாய்நாதரின் அருளோடு அவரின் ஆணைக்கிணங்க உங்களின் வேண்டுகோளின்படி இந்த சீரடி யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க, சார் சீரடி யாத்திரை தனிப்பட்ட முறையில் சீரடி போய் ரொம்ப நாள் ஆகுது, நீங்கள் ஏன் அந்த யாத்திரை போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. தொடர்ந்து நமக்கு காசி யாத்திரை மற்ற ஆல் இண்டியா வட இந்திய யாத்திரைகள் இருந்துகிட்டே இருந்ததுனால தனியாக சீரடி மட்டும் போகிறதுக்கு யாத்திரை ஏற்பாடு பண்ணாமல் இருந்தோம். இப்போ நீங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்ட பிரகாரம் வருகின்ற அரையாண்டு பரீட்சை விடுமுறை காலகட்டத்தில் இந்த சீரடி போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலம் கொஞ்சம் குளிர்காலம் தான் இருந்தாலும் அந்த குளிர்காலத்தில் வந்து கொஞ்சம் ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அது. இதை அனுபவிக்கிறதுக்கும் தனியாக ஒரு இது வேணும். நம்மக்கிட்ட ஸ்வெட்ரு இந்த மாதிரியான இது ஜெர்க்கின்லாம் இருந்தாவே போதும். நம்ம அதை அணிஞ்சிக்கிட்டு போய் இதை அனுபவிச்சுட்டு வரலாம் இந்த மாதிரியான ஒரு ரம்மியத்தை. அதனால் நம்பிக்கையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லோரும் வாங்க, சீரடி போய் தரிசனம், சாய்பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு சனி சிங்னாப்பூர் மற்றும் ரேணுகாதேவி இதையெல்லாம் பார்த்துட்டு வரும்போது பூனாவில் ரயில் ஏறி வந்துடலாம். இந்த யாத்திரையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஈரோடு அப்படிங்கிறதுனால ஈரோட்டிலேருந்து கிளம்புற மாதிரி தான். அதாவது வரக்கூடியவங்க கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகளில் ஏறிக்கலாம். அதுக்கும் மேற்பட்டு இருக்கிறவங்க பெங்களூரில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும் போகும்போது. உங்கள் சூழ்நிலைகளை பொறுத்து நீங்கள் வாங்க. இதுக்கான கட்டணமாக பார்த்தீங்கன்னா 3000 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கோம் சாதாரண ஸ்லீப்பர் கிளாஸ் ரயிலுக்கு. இதுவே நீங்கள் ஏசியில் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது 5000 ரூபா. எப்போதும் போல் நம்ம பயணத்தில் வந்து ரயில் பயணத்தின் போது உணவு நாங்கள் கொடுக்க மாட்டோம். மற்றபடி அங்கே சீரடி போன பிற்பாடு அங்கே உணவு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறோம். ஒரு வேளை வந்து நம்ம சாய்பாபா கோயிலினுடைய அன்னதானத்தில் நம்ம சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது எந்த கோயில் போனாலுமே அன்னதானம் சாப்பிட்றது. அதில் சீரடிங்கிறது அவர் அன்னதானம் கொடுக்கறதுக்காகவே வந்து நிறைய வசதிகள் அவர் காலத்துலேருந்தே அவர் உயிரோடு இருக்கும்போதே செஞ்சதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் சீரடி போகும்போது நிச்சயமாக சீரடி கோயில் சத்திர அன்னதானத்தில் வந்து நம்ம சாப்பிட்ணும். அந்த கோயில் அன்னதானம் ஒரு வேளையும் மற்றபடியான உணவுகள் நம்ம தமிழக உணவுகள் அங்கே சாப்பிட்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம உதய் எக்ஸ்பிரஸ் மூலிமா கோயம்புத்தூர்லேருந்து போகக்கூடிய உதய் எக்ஸ்பிரஸ் மூலிமா போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பெங்களூர் போயிட்டு பெங்களூரில் நமக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டைம் இருக்கும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள் போயிட்டு வரலாம். இஸ்கான் டெம்பிள் போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சாயங்காலம் 7 மணிக்கு தான் நமக்கு கோப்ரகான் சீரடி போகிற ரயில். அது ஏறினோம்னா நம்ம மறுநாள் மத்தியானம் சீரடி போய் சேர்ந்துருவோம். அங்கேருந்து சீரடி போனதுமே அன்னைக்கு சாயங்காலம் வந்து தரிசனம்லாம் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஓய்வு எடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறை வசதி அப்படிங்கிறது 3 பேருக்கு ஒரு அறை. இந்த மாதிரி பொதுவாக வந்து படுக்கிறதுக்கு பெட்டு கட்டில் இந்த மாதிரி வசதி இருக்கிற மாதிரியான அறைகள் தான் ஏற்பாடு பண்ணுறோம். தேவஸ்தானத்தில் கிடையாது. தனிப்பட்ட முறையில் நாங்கள் மாமூலாக தங்கக்கூடிய இடங்களில் நம்ம வழக்கமாக தங்கக்கூடிய இடங்களில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். 3 பேருக்கு ஒரு அறை அல்லது 4 பேருக்கு ஒரு அறை அல்லது ஒரு சில இடங்களில் 8 பேர் ஒட்டுக்க ஒரே அறையில் தங்குற மாதிரி பெரிய அறைகள் கூட அங்கே கிடைக்கும். எல்லாமே வந்து பெட் இருக்கும். நீங்கள் பெட்டில் படுக்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி.
கட்டில் மெத்தையில் படுக்கக்கூடிய வசதிகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து மற்ற காசி யாத்திரை மாதிரி ஹால் இல்லை, தாராளமாக வாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வர்றவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து பெங்களூரில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. சென்னையிலேருந்து பெங்களூர் வரதுக்கு கூட டிக்கெட் என்னமோ பண்ணி கொடுத்தேன், அதுக்கு உண்டான இது டிக்கெட் கூட நாங்களே எடுத்து தரோம் உங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட்டு. பெங்களூர்லேருந்து இணைஞ்சிக்கலாம். திரும்ப ரிட்டன் வரும்போது நீங்கள் வந்து பூனாவிலேருந்து சென்னை போகிறதுக்கு உண்டான டிக்கெட் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அந்த சென்னை போகிற ரயிலில் ஏறிட்டிங்கன்னா நீங்கள் நேரடியாக சென்னையே போய்க்கலாம், எக்மோரோ அல்லது சென்ட்ரலோ. அதனால் வந்து சென்னையில் இருக்க நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நிறையா இதுக்கு முன்னே நான் சுற்றுலா ஏற்பாடு பண்ணும்போது நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, சார் நீங்கள் ஈரோட்டிலேருந்து ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, நாங்கள் சென்னையிலேருந்து எப்படி வர்றது, எங்களுக்கு சிரமமாக இருக்குதுன்ட்டு. ஒன்றும் சிரமப்பட வேண்டியதில்லை. பெங்களூரில் வந்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம எல்லாரும் இணைஞ்சு அதுக்கப்புறம் சீரடி போயிட்டு வர வரைக்கும் ஒன்றாவே வரலாம். பூனாவிலேருந்து மட்டும் உங்களுக்கு சென்னை போகிற வண்டியில் நாங்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் தனியாக அதில் வந்து சென்னையே போய்க்கலாம். தாராளமாக வர்றவங்க சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வருகை எதிர்பார்த்து நான் காத்துட்ருக்கிறேன். நன்றி உறவுகளே. ஜெய் சாய்ராம். சத்குரு சாய்நாதரின் அருளோடு இந்த யாத்திரை இனிதே நடைபெற அனைவரும் அனைத்து வளங்களும் பெற்று வளமுடன் வாழ நாம் சத்குரு சாய்நாதரை வேண்டிக் கொள்வோம். ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன் அனைவரும்.